குருவே சர்வலோகானாம் விஷஜய பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே நமோ நமஹ. எல்லாம் வல்ல குருநாதரை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன், உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் Varahi. Happy new year, happy new year. அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த 2024 12 ராசி அன்பர்களுக்கும், குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும், என் அன்பு நண்பர்களுக்கும், அனைவருக்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக, ரொம்ப சூப்பராக அமைய போகுது, அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன். 2023 நிச்சயமாக எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு 60 மினிமம் ஒரு 60% எல்லாருக்கும் சிறப்பாக இருந்திருக்கும். 20, 21, 22 இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது 23 ஓகே, not bad. அப்போ இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமையப்போகுது. இந்த 2024ஆம் ஆண்டில் ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு, அதுதான் குரு பயிற்சி. அதுதான் குரு பயிற்சி. அப்போ சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள் எதுவும் இல்லை. ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் இருக்குது. அவர் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைய போகிறார். மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் உழைச்சு வாழக்கூடிய, உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும். நாட்டின் பொருளாதாரங்கள், உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு, வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன், யூரோப் கண்ட்ரீஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி அந்த மாதிரியான கண்டங்களுக்கு, அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது. அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2024 இது நடந்துருமா சாமி? வீடு கட்டிடலாமா? கல்யாணம் பண்ணிடலாமா? ஆரோக்கியம் மேம்படுமா? கடன் சுமையெல்லாம், கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடுமா? வாருங்கள் அன்பர்களே, இந்த 2024 உங்கள் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகி ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். கன்னிராசி அன்பர்களே, காரிய தடைகள். பொதுவாக அந்த கன்னிராசி என்பர்களுக்கு 2022 கூட கொஞ்சம் பெட்டராக தான் இருந்திருக்கும். பட் 23 ரொம்ப சுமாராக தான் இருந்திருக்கும். எனக்கு தெரிஞ்ச கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 2022, 23 இந்த ரெண்டு வருஷமேவும் ரொம்ப சுமாராக தான் இருந்தது. ஒரு பெரிய டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. வாய்ப்புகள் வந்திருக்கும். கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் நிறைய உழைச்சிருப்பீங்க, கஷ்டப்பட்டுருப்பீங்க, வேர்வை சிந்திருப்பீங்க. பட் அதற்கான ரிசல்ட் அங்கே கிடச்சிருக்காது. ஜெயிச்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமாக இல்லை என்பது தான் பதிலாக இருந்திருக்கும். ஸோ இந்த 2024, இந்த 24 பொறுத்த வரையில் எதிர்பார்ப்புகள் நிறைந்த வருஷமாக உங்களுக்கு அமையுது. உங்களுடைய கற்பனைகள், உங்களுடைய கனவுகள் எல்லாம் கைகூட போகுது கன்னிராசி அன்பர்களே. எப்பேற்பட்ட கவலையும் விலகும், கஷ்டங்கள் விலகும் கன்னிராசி அன்பர்களே. எனக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கன்னிராசியை பொறுத்தவரையில் மெயினாக பஞ்சமஸ்தானத்தில் இருந்த அந்த சனி பகவான் விலகி சனி பகவான் மறைஞ்சிட்டார். இந்த ஒரு விஷயம் போரும். சனி பகவான் ஆறில் மறைவு. அதோடு மட்டுமல்ல, கன்னிராசிக்கு 8இல் குரு இருந்தார். இதுவரையிலும் 8இல் குரு இருந்தாருங்க. 2024 மார்ச் மாதத்துக்கு பிறகு 9இல் குரு. கன்னி ராசிக்கு 9இல் குரு வராரு. குரு கேது தொடர்பு ஏற்பட போகுது. பொதுவாக அப்போ பாருங்க, சனிக்கும் குருவுக்கும் தொடர்பு, கேந்திர தொடர்பு. அதே போல் குரு பகவானுக்கும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கும் திரிகோண தொடர்பு.
அதனால தான் சொல்கிறேன், கன்னிராசி அன்பர்களே, பிறக்கக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு கிட்டத்தட்ட ஒரு 80-90% உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனது அருமை பக்தர்களே, எனது அருமை கன்னிராசி அன்பர்களே, சிறப்பான வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய கற்பனைகள் நிறைவேறும், உங்களுடைய கனவுகள் கைகூடும், உங்கள் உழைப்புக்கு நீங்கள் சிந்தனை வேர்வைக்கு உரிய மரியாதை கிடைக்கும். நிறைய கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, ரொம்ப வேலை செஞ்சுருப்பாங்க, கடுமையாக உழைச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வெற்றி என்பது அவ்வளோ பெருசாக கிடைச்சிருக்காது. இதோ நீங்கள் அவளோடு எதிர்பார்க்கக்கூடிய புத்தாண்டு ஓடோடி வந்துடுச்சு. உங்கள் முன்னாடி, உங்கள் கண்ணு முன்னாடி வந்து அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கலர்ஃபுல்லாக படாசு வெடிக்கிற மாதிரி, வெடி வெடிக்கிற மாதிரி, அந்த மத்தாப்பு சிரிக்கிற மாதிரி அற்புதமான எதிர்காலம் உங்களை தேடி வருகிறது. முக்கியமாக ஒரு விஷயம் சொன்னால், 9இல் இருக்கக்கூடிய குரு பகவானும் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கும் ஒரு இணைவு. இந்த குரு கேது தொடர்பு இருந்தாலே அது ஆன்மீகம்னு சொல்லலாம். அதே சமயத்தில் அது ஒரு அறிவாற்றல். அந்த அறிவை கொண்டு நம்முடைய கன்னிராசி அன்பர்கள் பல வகையிலும் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுகிறார்கள். அந்த அறிவை கொண்டு நம்முடைய கன்னிராசி அன்பர்கள் பல வகையிலும் வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் புது வருஷத்தில் காத்திருக்கு கன்னிராசி அன்பர்களே. அதே போல் நிறைய ஆன்மீக பயணங்கள் இன்னும் சொல்வோமே ஆனால் காசி கயா யாத்திரை அல்லது வந்து திரிவேணி சங்கமம், அது அல்லது வந்து ரிஷிகேஷ், இந்த மாதிரி ஆன்மீக யாத்திரைகள் நிறைய சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது சின்ன குழந்தையாக கூட இருக்கும், அப்பா அம்மா போவாங்க, கூட போயிட்டு வந்துடும். ஒரு குழந்தை 4 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தைய அந்த தாத்தா பாட்டி இருக்கும், அது கூட போயிட்டு வந்துடுவோம். அப்போ கன்னி ராசியாக இருப்பீர்களே ஆனால் ஆன்மீக தொடர்பு ஏற்படும், ஆன்மீக குருமார்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆன்மீக குரு மடாதிபதிகளை சந்திக்கக்கூடிய, நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்புகள், வாடா போடான்னு பேசக்கூடிய வகையில் உங்களுக்கு அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். பக்தியிலே மனம் இறங்கும், பக்தியில் திளைப்பீர்கள். பக்தி, இறை வழிபாடு, ஞானம் அல்லது நம்மளுடைய ட்ரெடிஷ்னலான அந்த விஷயங்கள், புராணங்கள், இதெல்லாம் தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா உங்களுடைய பாவங்கள் குறையும்.
ஜென்ம ஜென்மாந்தரத்திலே இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள், அந்த கர்ம தோஷங்கள் விலகி நல்ல முறையில் அதி அற்புதமான முறையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இந்த ஆங்கில புத்தாண்டு அமைகிறது கன்னிராசி அன்பர்களே. சரி, வருமானம் எப்படி சாமி இருக்கும்? தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும்? கன்னிராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே ராசிக்கு 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அந்த 10ஆம் பாவத்தை சனி பகவான் திரிகோணத்தில் பார்க்கிறார். இந்த வருஷம் முழுவதும் பார்க்கிறார். அப்ப நிலையான உத்தியோகம், ஸ்திரமான உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் கன்னிராசி அன்பர்களே. ஒரு சின்ன வேலையாக இருக்கும், இருக்கிற வேலையை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். ஸ்திரமான உத்தியோகம் அங்கு உங்களுக்கு கிடைக்கும். கவலை வேண்டாம், உத்தியோகம் பற்றிய கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும், டிரான்ஸ்ஃபர்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தர் சென்னையில் இருப்பார், அவரை தூக்கி அப்படியே நேராக டெல்லியில் போடலாம், உத்தரகாண்டில் போடலாம். உத்தரகாண்டில் ஒருத்தர் இருப்பார், அவர் தூக்கி நேராக தெலுங்கானாவில் போடலாம். அப்போ டிரான்ஸ்ஃபர்ஸ் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கீங்க, ஜப்பானில் இருக்கீங்க, உங்களை தூக்கி எங்கேயா கனடாவில் போடுவாங்க. நீங்கள் அமெரிக்காவில் இருக்கீங்க, உங்களை தூக்கி எங்கேயா கொண்டு வந்து துபாயில் போடுவாங்க. அப்போ இடமாற்றங்களுக்கான காலங்கள் உண்டு. டிரான்ஸ்ஃபர்ஸ் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள். அது நீங்கள் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரிதான், ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் சரிதான். அரசியலில் ஈடுபட்டிருக்கீங்க, உங்கள் தொகுதியிலேருந்து மாற்றி இன்னொரு தொகுதியில் நிற்க வைப்பாங்க. அப்போ இடமாற்றத்திற்கான காலம் கன்னிராசி அன்பர்களே. அப்போ உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த உத்தியோகம், ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரிதான், உள்நாட்டு வேலையாக இருந்தாலும் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் ஸ்திரமான உத்தியோகம் கிடைக்கும், நிலையான உத்தியோகம். சனி பார்க்குறார், நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த 2024 பொறுத்தவரையிலும் 10ஆம் பாவத்தை கன்னிராசிக்கு தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ நிலையான உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு வேலையே இல்லை சாமி, இந்த ஜனவரி மாதம் அல்லது மார்ச் மாதம் உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். சாமி நான் இந்த மாதிரி ஒரு ஹையர் பொசிஷனில் நல்ல ரேங்க்கில் இருந்த சாமி, நான் மாதம் ஒரு 2 லட்ச ரூபா சம்பளம், மாதம் எனக்கு ஒரு 4 லட்ச ரூபா சம்பளம், மாதம் எனக்கு ஒரு 40 லட்ச ரூபா வருமானம். கவலைப்படாதீர்கள் கன்னிராசி அன்பர்களே, ஜனவரி 20 தேதிக்கு மேலே வேலை கிடைச்சிரும். ஜனவரி மாதமே வேலை கிடைச்சிரும். அப்போ இந்த 2024 பொறுத்தவரையிலே உழைக்கும் வர்க்கத்திற்கு குறிப்பாக உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு என்று அதி அற்புதமான முறையில், சிறப்பான முறையில் உங்களுக்கு இந்த 2024 அமைகிறது. நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் குறையும். எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், வம்பு வழக்குகள், தேவையில்லாமல் உங்களை பற்றின ஒரு பேட் ரிப்போர்ட் கொடுக்கறது, அல்லது தேவையில்லாத குற்றச்சாட்டுகள், செய்யாத குற்றங்களுக்கான வீண்பழி தண்டனைகள், சிறை தண்டனைகள், இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே, இந்த குற்றங்கள் எல்லாம் குறையும். கன்னி ராசி அன்பர் அவன் தப்பு பண்ணலப்பா, அவன் நியாயமானவன்ப்பா அப்படின்னு உங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட்டர் கிடைப்பாங்க. அதுதான் இந்த சனி கர்மஸ்தானத்தை, தொழில் ஸ்தானத்தை, கர்மஸ்தானத்தை சனி பார்க்கறதால் என்ன நன்மை ஏற்படும்னா இதுதான் நடக்கும். அப்போ இந்த பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டில் அவங்க எதிரிகள் காணாமல் போவாங்க. விஷயம் தெரியாமல் யாராவது வந்து உங்களை எதிர்த்து நின்றுட்டாங்கன்னா அவங்க எதிரிகள் காணாமல் போவார்கள். அப்போது கன்னி ராசி அன்பர்களே, எதிரிகளை நீங்கள் துவம்சம் செய்வீர்கள், அடித்து நொறுக்குவீங்க. உங்களை எதிர்க்கும் சக்தி யாருக்கும் இருக்காது. அப்பேற்பட்ட பேர் ஆற்றலை இந்த 2024 புதிய புத்தாண்டு உங்களுக்கு வழங்குகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா தொழில் அமைப்புகள். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, இந்த பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸ் வந்து இந்தியாவில் இருக்கலாம், அப்ராடில் இருக்கலாம், வெளிநாடுகளில் இருக்கலாம், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், இல்லை பெரிய பெரிய தொழில் அமைப்புகளாக இருக்க, தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், பெரிய ஐடி சென்டராக இருக்கலாம், இல்லை வந்து ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அதே போல் மால் சென்டர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் எடுத்து நடத்தக்கூடியவர்கள், மடாதிபதிகள், ட்ரஸ்ட்டு வச்சு நடத்தக்கூடியவங்க, சேட்டலைட் சேனல்ஸ், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் தலைவர்கள், அவங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ்க்கு ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் அல்லது ஒரு குரூப் ஆஃப் கம்பெனிஸ், ஒரு 10-15 விஷயத்தை எடுத்து செய்வாங்க. குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அவங்களாக இருக்கலாம். ரொம்ப குறிப்பாக நாம் சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஹாஸ்பிட்டல்ஸ், டாக்டர்ஸ், அதே போல் ஆடிட்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், சின்ன சின்ன விஷயத்தில் விவசாய நிலத்திலிருந்து பருத்தியில் ஆரம்பித்து ஷோரூம்ஸ் வரையிலும் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கால்நடை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, முட்டை பண்ணைங்க, கோழி பண்ணைங்க, இன்னும் நிறைய விவசாய பண்ணைகள், ஃப்ளவர்ஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனிஸு, கார்மெண்ட்ஸு, அதே போல் பில்டர்ஸு, ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, மெயினாக பில்டர் தொழில் செய்யக்கூடியவங்க, மினரல்ஸ் தாது பொருட்கள் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ரோடு கான்ட்ராக்டு டண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள், அதே போல் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பணங்காசு குடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் கன்னி ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கன்னி ராசிக்கு அதி அற்புதமான புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களை பற்றி புரிஞ்சிக்காதவங்க கூட நல்ல முறையில் அவங்க புரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். ஃபேமிலி சப்ஜெக்ட்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த 2024 புத்தாண்டை பொறுத்தவரையிலே குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு கன்னிராசி என்பர்களே. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன மன கஷ்டங்கள், ஸோ அந்த மாதிரியான கப்பிள்ஸ் பிரிஞ்சிருக்காங்கன்னா திரும்பவும் ரீஜாயின் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. சந்தோஷமான மன வாழ்க்கை, சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை, ஃபேமிலியில் நல்லா மகிழ்ச்சியான ஃபேமிலியாக உங்களுக்கு அமையும். பசங்க சொல்கிற பேச்சு கேட்கல, பொம்பளை பசங்க வீட்டை விட்டு வெளியில் போகுது, ஆம்பளை பசங்க சொல்கிற பேச்சு கேட்கல, பையன் பேச மாட்டேங்கிறான், மருமக தனியாக அப்படி போயிட்டாங்க, பெற்றோர்களுடைய தவிப்பு, அல்லது பிள்ளைகளை பற்றிய கவலைகள், பிள்ளைகள் கல்வி பற்றிய கவலைகள், பிள்ளைங்களுடைய திருமணத்தை பற்றிய கவலைகள், அல்லது குடும்ப பெண்கள் மெயினாக நாம் சொல்லிடுறோம், வேலைக்கு போகிறவங்க கூட பரவாயில்ல, அதான் அந்த குடும்ப பெண்கள் இருக்காங்களே அதுதான் ரொம்ப முக்கியம். குடும்ப பெண்கள் அவங்க கணவரை பற்றிய கவலைகள், உடல்நிலை ஆரோக்கியம் பற்றிய கவலைகள், இதெல்லாம் இருக்குமே. ஆனால் கவலைகள் எல்லாம் விலகப் போகுது. இந்த புத்தாண்டில் உங்கள் கவலைகள் எல்லாம் விலகப் போகுது கன்னிராசி அன்பர்களே. அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் விலகி அதில் ஏதேனும் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் இடப்பிரச்சனை, சொத்து பிரச்சனை, உடன் பிறந்தவர்கள் சகோதர சகோதரிகள், அண்ணன் தம்பிகளோட அல்ல சித்தப்பா பெரியப்பா பங்காளிங்க பிரச்சனை, மெயினாக இந்த சொத்தால் இடத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான்.
அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட விலகி உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு கன்னிராசி அன்பர்களே. அதே போல் மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஹெல்த் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கலாம். மனசில் தேவையில்லாத பயங்கள், மனக்குழப்பங்கள், எங்கே போனாலும் நான் எதை எடுத்தாலும் ஒரு தடையாக இருக்குது சாமி, நான் எதை செஞ்சாலும் அதில் வந்து ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரியே நடந்துக்கிறாங்க, எனக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்க மாட்டேங்குது, நான் நிறைய முயற்சி எடுக்கிறேன், என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல, அந்த மாதிரியான மனக்குமுறல்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கான வெற்றி பாதை தொடக்கம். பிறக்கின்ற இந்த 2024 அதே அற்புதமாக இருக்கும். அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம் அல்லது தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளிப்போன திருமணங்கள், இன்னும் சொல்லப்போனால் திருமண யோகங்கள் கைகூடும். காதல் திருமணங்கள், அதே போல் குழந்தை பாக்கியங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் நான் ஒரு 4 வருஷமாகுது, 5 வருஷமாகுது, இன்னும் குழந்தை பிறக்கல சாமி. கவலை வேண்டாம், அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகியுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. பிறக்கின்ற அந்த 2024 நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முறையில் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சி, கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், அப்போ எல்லா வகையிலும் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய அதி அற்புதமான வருடமாக இந்த 2024 அமைகிறது. கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மெயினாக நம்ம இதை சொல்லணும். கன்னி ராசிக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கடன் சார்ந்த மன கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே, இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். அவன் நிறைய விஷயங்களை நாம் பேசிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்களை நாம் சொல்லிக்கிட்டே வரலாம். கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே, பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லா வகையிலும் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல உயர்வையும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகிறது. அம்பாளுடைய ஆசீர்வாதம், குருநாதருடைய ஆசீர்வாதம், அன்னை வாராகியுடைய ஆசீர்வாதம் கன்னிராசிக்கு பரிபூர்ணமாக உண்டு. சிவபெருமானுடைய பேர் அருளாலே வருகின்ற ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமையட்டும் என்பதை வாழ்த்தி கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.